ஜானி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கம் சதித்திட்டது எல்லாத்தையும் நம்ம கதிர் வந்து முறியடிக்கிறாங்க, மாயாவும் சேர்ந்து முறியடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது, மனசுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராமலிங்கங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து புவனேஸ்வரி வந்து பேசி, உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, இது பண்ணி வைக்கிறது வந்து தனா தான், என்ன ஏதுன்னு கேட்டு வைங்கன்னொன்னே ரகுராம் குடும்பத்துக்கு முன்னாடி வந்து வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, வாங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் உன் பொண்ணால் தான் பிரச்சனை. ஏன் பொண்ணால் பிரச்சனையா, என்ன சொல்கிறீங்க? தனா எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாளே, உங்கள் குடும்பத்து மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து மரியாதை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே, நீங்களா அப்படி பேசுகிறீங்க? ஆமாயா, என் பொண்ணுக்கு உன் பொண்ணு தான் சாட்சி கையெழுத்து போட போகிறாளாம். இது எல்லாத்தையும் நேரில் பார்த்தவங்க எனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்? தனா வந்து என்கிட்ட சொல்லி பேட்மிண்டன் விளாட்றதுக்காக போகிறான். அவள் எங்கே வேணான்னு எப்படி வேணான்னு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. உன் பொண்ணு யாரையா எனக்கு எங்கள் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தா? அவளோட வாழ்க்கை எப்படியோ போயிடுச்சுங்கிறதுனால என் பொண்ணு வாழ்க்கையை அது மாதிரி போக வைக்கணும்னு முடிவெடுக்கிறாளா அப்படின்னு சொன்னோன்னே, யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசிக்கிட்டு இருக்கிறது தனாவோட அப்பங்கிட்ட. தனா மேலே நான் மிகப்பெரிய அன்பு பாசம் வச்சுருக்கேன், தேவையில்லாமல் இன்னொரு வாட்டி நீ தனா மேலே பழி போடுற மாதிரி பேசினேன், அதுக்கப்புறம் நான் உண்மையான என்னோடய கோவத்தை வந்து நீ பார்க்கற வேண்டியதாக இருக்கும். என்னையா சொல்கிற? தனாவை பற்றி தப்பாக பேசினா உனக்கு எவ்வளோ ரோசம் கோவம்லாம் வருதுன்னு நம்ம ரகுராம் கிட்ட பேசும்போது, எனக்கும் என் பொண்ணுக்கு வந்து அவள் கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கும் கோவம் தானே வரும். கதிர் வந்து திருட்டுத்தனமாக தாலி கட்டினதுனால எல்லாருக்கும் அப்படி தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஓ பொண்ணு முடிவு பண்ணிட்டாளா அப்படின்னு சொன்னோன்னே, யாரை பார்த்து என்ன சொல்கிறேன்னு சொல்லி சேரை எட்டி உதச்சி ரகுராம் வந்து மரியாதை மரியாதை முக்கியம், என் பொண்ணுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது, உனக்கு நான் நிரூபித்து காட்டுறேன், சரியா வாயா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு வந்து போவோம், உன் பொண்ணுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நான் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ என்னையா பண்ணுவ? நீ உன் பொண்ணை வளர்த்தது தப்புன்னு ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, தனாவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா ஏகப்பட்ட சூழ்நிலையில் தனா என் பேச்சை தாண்டி முடிவெடுத்ததே இல்லை. தனா என்னோட நம்பிக்கை, என்னோட நிழல், என்னோட நிழல் என்றைக்குமே எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாது, நிச்சயம் தனா அப்படியெல்லாம் செய்யக்கூடிய பொண்ணே கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப இது எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருக்கும்? இவர் இந்த அளவு சொல்லியிருக்காருன்னா மகாலிங்கம் புவனேஸ்வரியோட சதித்திட்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது கதிருக்கு வேக வேகமாக வந்து மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் எடுக்கிற மாதிரியே தெரியல. அப்போன்னு பார்த்து தான் மாப்பிள்ளையோட இன்னொரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வராங்க.
அப்போன்னு பார்த்து தான் சரி கதிருக்கே ஒரு புத்திசாலித்தனமான யோசனை வருது. சரிடா அதான் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கல்ல, அவங்களும் வந்து கார்டு ஏதாவது எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அவங்கள கொண்டு வர சொல்லியிருக்க? ஆமாண்டா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் யார் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதிர் புத்திசாலித்தனமாக வந்து யோசிச்சு கார்டை வந்து அவங்கக்கிட்ட வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் சார் சாட்சி வந்து போட போகிறாங்கன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு? நான் சொல்கிறேன் தானா, இங்கே நம்மளை வச்சு எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாதுல்ல, கடைசி நேரத்தில் தான் எனக்கு தோணுச்சு, அதனால தான் என் ஃப்ரெண்டை வந்து கார்டோட வர சொன்னேன், அவங்களும் இங்கே வந்துட்டாங்க. ஏன் என்ன ஆச்சு? நம்மளை இங்கே யாரும் பார்த்துருந்தாலும் பிரச்சனை வரும், ஆனால் நம்ம தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோமே, அது எல்லாம் ஓகே தான். ஆனால் கையெழுத்து போட்டது மாறுமா மாறாது? புவனேஸ்வரி மகாலிங்கம் கார்த்தி ஃபேமிலிக்கு இது ஒரு ஜாக்பாட்டாக அமைஞ்சிரும்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டோம்னா நீ என்னை ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தமாயிடும். இல்லை ரகுராம் பொண்ணு வந்து இது மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறான்னு தெரிஞ்சிருந்தா கடைசியில் என்ன ஆகும் யோசிச்சு பாரு. ஆமாம் இல்லை, இதை நான் யோசிக்காமையே விட்டுட்டேனே, நல்ல வேளை கதிரு சூப்பராக வந்து யோசிச்ச. ஏன் நான் யூகிக்கிறது கரெக்டாக இருந்தால் இந்த கல்யாணம் முடிஞ்சா கையோட நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது, யாராவது பார்த்து கூட மாமாவை இங்கே அழைச்சிட்டு வர முடியும். அப்படியா, சரி அப்படின்னா சட்டுப்புட்டுன்னு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவோம், இனிமேட்டு இங்கே இருக்க வேணாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் ஆல்ரெடி வந்து பைக்கை வந்து ஓரமாக தான் நிப்பாட்டிட்டு வந்திருக்கேங்கிற மாதிரி கதிர் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் பொண்ணோட அப்பா இருக்காங்களே ராமலிங்கம், அவங்களும் ரகுராமும் அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கல்யாணம் வந்து ஆல்மோஸ்ட் நடக்கிற நேரத்தில் வந்து அவங்க வராங்கங்கிற விஷயத்த வந்து ஜன்னல் வழியாக வந்து பார்த்துட்டாங்க. நம்ம கதிர் இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கதிரும் தனாவும். தனா வந்து அப்படியே வந்து கேஷுவலாக இருக்கிறப்ப வேக வேகமாக போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு சொல்ல பார்க்குறாங்க. நான் இங்கேயே இருக்கேன், உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் இங்கே தான் இருப்பாங்கிற மாதிரி அவங்க வந்து சண்டை போடணுன்னே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தேவையில்லாம பேசாதீங்கன்னு சிவராமன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காதுன்னு மாயாவும் அதே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு வந்து வேக வேகமாக வந்து வராங்க. மாயா தான் தந்திரமான முறையில் வந்து ஏதோ பர்ஃபார்ம் பண்ணி கதிரையும் தனாவையும் காப்பாற்ற அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணுங்க, உங்கள் அப்பா வராங்கங்கிற தகவலை வந்து சொன்னோன்னே அப்படியான்னு சொல்லி அந்த இடத்துல சீக்கிரம் சீக்கிரமாக வந்து கல்யாணம் பண்ணுவாங்களா இல்லை இன்றைக்கி இல்லாட்டாலும் இன்னொரு நாள் பண்ணிக்கலான்னு சொல்லி அந்த இடத்துல எல்லோரும் வந்து வெளியே வந்துடுவாங்களான்னு சின்னதாக சுவாரஸ்யமாக வந்து ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரகுராமுக்கு நிச்சயம் எந்த விதமான பிரச்சனையும் வராது. புவனேஸ்வரி மகாலிங்கத்துக்கு திருப்பியும் நம்ம மாயா கதிர் தனா மூணு பேர் சேர்ந்து ஆப்பு வைக்க தான் போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம்.